வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு திருப்பதியில் இருக்கிற இஸ்கான் டெம்பிளை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு பிரபுபாதா இஸ்கான் என்ற இயக்கத்தை உருவாக்கி 17 வருஷம் நிறைவடைஞ்சது முன்னிட்டு கோயிலில் புஷ்பாபிஷேகம் நடக்க இருந்துச்சு. கோயிலோட பேஸ்மெண்ட்டில் பூவெல்லாம் காம்புல இருந்து பிரித்து தனித்தனியாக உதிரியாக பண்ணணும். அதுக்கு அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸ்கூல்ல இருந்து பசங்கள்லாம் கூட கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்த்து நாங்களும் காம்பு பூவும் எதழும் பிரித்து வச்சோம். எல்லா குழந்தைங்களும் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க விளையாட்டுத்தனத்துலேயும் அந்த பஜனை போல் அந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா உச்சரித்ததும் அதே கேட்டுக்கிட்டே அந்த பூ காம்பு எல்லாம் தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கூட கூடையாக அந்த பூலாம் பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பேஸ்மெண்ட்டில் சுற்றிலும் கிருஷ்ணரோட கதைங்க லீலைங்கள்லாம் சிற்பமாக இருக்குது. அதெல்லாமும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாமும் நாங்கள் பார்த்தோம்.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama.
சிற்பமெல்லாம் பார்த்துட்டு பூலாம் உதுத்ததுக்கப்புறம் நாங்கள் மாடியில் இருக்கிற கோயிலுக்கு போனோம். பின்பக்கம் லிஃப்ட் இருக்கும். அந்த பக்கமாக லிஃப்ட் பக்கமாக போயிட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோம்.
Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
So by chanting the Lord's name, we can remove all kind of negativity.
கோயிலுக்குள்ளே கதை சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம்.
అయితే కేవలం భగవంతుని యొక్క నామాన్ని తీసుకో కూడా దాన్ని దుర్గము అంటారు.
அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம்.
That's why we go to Durga Devi and we tell her, please forgive me, please help me, remove my sins, and we pray to Durga Devi.
అందువల్లే మనము ఈ యొక్క దుర్గమ్మ, భౌతికమైన దుర్గమ్మ నుండి మనం బయటపడేదానికి దుర్గాదేవిని మనం ఆరాధిస్తాము. మన యొక్క భౌతిక సమస్యల నుంచి బయటపడాలని చెప్పి మనం ప్రార్థిస్తాం దుర్గాదేవిని.
இது கோயிலோட செகண்ட் ஃப்ளோரில் தான் கோயில் இருக்குது.
Namaste Saraswati Devi Gauravani Pracharine.
புஷ்பாபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தீபார்த்தனை ஆரத்தி எல்லாம் எடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்தோம்.
Jaya Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhar Srivasadi Gaur Bhakta Vrinda. Jaya Sri
அந்த பஜனையோட தீபார்த்தனை ஆரத்தி எல்லாம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் மன நிறைவாக அமைதியாக நல்லா இருந்துச்சு.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Krishna Hare Hare Rama Hare Rama. Paschatya Deshatarine. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna.
ஆரத்தி முடிச்சுட்டு நாங்கள் திரும்பணும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். நாங்கள் எதுவும் வாங்கலை, நேராக கீழே இறங்கி வந்துட்டோம். அங்கே துளசி கார்டன் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் பார்த்தோம். சுற்றிலும் நிறைய செடிங்கெல்லாம் வச்சுருப்பாங்க.
Hare Rama, Hare Rama, Rama
அங்கேயே ஒரு சின்ன ஆஞ்சநேயர் சன்னதி, அதுவும் நல்லாயிருக்கும்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare.
கோயில் சுற்றிலும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அங்கே ஒரு கடைசியாக ஒரு சின்ன குளம், அந்த குளத்தாண்டியும் அழகாக பொம்மைங்கெல்லாம் வச்சுருப்பாங்க, அதுவும் அழகாக இருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, பாய். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.